ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினால் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே இன்றைய நாளிலும் கூட எங்களை அவருடைய சமூகத்திலே அவரை ஆராதிக்கும்படிக்காக இந்த இடத்திலே அவர் எங்களை கூட்டி சேர்த்த கிருபைக்காகவும் இந்த சலாக்கியத்திற்கும் நான் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன், நன்றி செலுத்துகிறேன். உலகத்திலே எங்களுக்காக அங்கே மரித்து எங்களுக்காக உயிர்த்தெழுந்து இதோ நான் சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன் சொன்ன அந்த பரிசுத்தமுள்ள தேவன் அவரை நாங்கள் ஆராதிக்க வந்திருக்கிறோம். எங்களுடைய உலக காரியங்களுக்கு நாங்கள் செல்லாதபடி கர்த்தருடைய காரியத்திலே கர்த்தரை ஆராதிக்கும்படிக்காக இந்த இடத்திலே வந்திருக்கிறோம். ஆமென். தேவன் தாமே கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை, ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பியிருப்பார்கள். கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை, ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பியிருப்பார்கள். ஆமென். கர்த்தரை தேடுகிறவர்களை ஒருபோதும் அவர் கைவிடாத தேவன். அவருடைய நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்துகிற பொழுதும் அவர் எங்களோடு கூட இருக்கிற தேவனாய் இருக்கார். இந்த வார்த்தை உங்களோட வாழ்க்கையில ஆசீர்வாதமாக இருந்தால் அங்கே இந்த கீழே நீங்கள் கொமெண்ட்லே கம பதில் போடுங்க. ஆமென் என்று கர்த்தர் தாமே இந்த வார்த்தையினூடாக இடைப்படுவாராக. கர்த்தருடைய வார்த்தை ஒருபோதும் எங்களை கைவிடாதது. ஆமென். இயேசுவின் நாமத்தினால இந்த வார்த்தைக்காக நான் ஜெபிக்கிறேன். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான இந்த வார்த்தையினூடாக உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த சங்கீதக்கார புஸ்தகம் ஒன்பதாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை நீர் தியானிக்க கொடுத்த கிருபைக்காக ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையினூடாக ஆண்டவர் இந்த வார்த்தையின் மறைபொருளை, ஆண்டவர் ரகசியத்தை யார் யாரெல்லாம் இருதயத்திலே விசுவாசிக்கிறார்களோ அந்த வார்த்தையை அவர்கள் வெளிப்படுத்தும், இடைபடும், பேசும், ஆசீர்வதியும், பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தினால் இந்த வார்த்தையை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவன நல்ல பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினால உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். வாருங்கள் நாம் சேர்ந்து கர்த்தரை ஆராதிப்போம். worship of Jesus channel ஊடாக உங்களை அன்போடு நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாளில் ஓய்வு நாளில் கூட நாம் கர்த்தருடைய நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்தி அவரை ஆராதனை செய்ய போகிறோம். அவர் ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தர். ஆபத்து நாட்களிலே நாங்கள் கூப்பிடுகிற பொழுது அந்த ராஜா எங்கள் மத்தியிலே இருந்து எங்களுக்கு அனுகூலமான துணையுமாய் இருந்தவர். அவர் பரிசுத்தம் உள்ள தேவன். அவரை நாங்கள் ஆராதிப்போமா? அவரை கூப்பிடுகிற பொழுது அவர் எங்களுடைய வாழ்க்கையிலே என்றும் ஆனந்த களிப்பாய் மாற்றுகிற தேவன். அவரை நாங்கள் ஆராதனை செய்வோமா? என்னோடு கூட சேர்ந்து கர்த்தரை மகிமைப்படுத்துவோமா? ஹல்லேலூயா. நன்றி. ஹல்லேலூயா. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். அன்பான தேவனே, உம்மை அன்போடு நாங்கள் வரவேற்கிறோம் ஆவியானவரே. ஹல்லேலூயா. இயேசுவின் நாமம் மகிமைப்படுவதாக, கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஹல்லேலூயா. எங்கள் ராஜாதி ராஜாவின் நாமம் மகிமைப்படுவதாக. உம்மை ஆராதனை செய்கிறோம் ஆவியானவரே. ஹல்லேலூயா. என்றும் ஆனந்தம் என் இயேசு தருகிறார். என்றும் ஆனந்தம் என் இயேசு தருகிறார். துதிப்பேன் துதிப்பேன் துதித்துக் கொண்டே இருப்பேன். துதிப்பேன் துதிப்பேன் துதித்துக் கொண்டே இருப்பேன். அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே. துதிப்பேன் துதிப்பேன் துதித்துக் கொண்டே இருப்பேன். துதிப்பேன் துதிப்பேன் துதித்துக் கொண்டே இருப்பேன். ஆமென். ஆண்டவரே, அப்பா ஆண்டவரே, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம். கர்த்தாவே, உம்மை துதிக்கிறோம். உன் அலங்கத்துக்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைக்குள்ளே சுகமும் இருப்பதாக என்று சொல்லி கர்த்தர் எங்களை நோக்கி ஆசீர்வதித்து வாக்குத்தத்தம் கொடுக்கிற தேவன், மகிமையின் தேவன், அவர் நல்லவர். ஆமென். ஹல்லேலூயா. உன்னதர் மறைவில் வல்லவர் நிழலில் என்றும் தங்குவேன். உன்னதர் மறைவில் வல்லவர் நிழலில் என்றும் தங்குவேன். தேவனை நோக்கி அடைக்கல பாறை என்றே சொல்லுவேன். தேவனை நோக்கி அடைக்கல பாறை என்றே சொல்லுவேன். அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே. ஆண்டவரே, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம். உம்முடைய சிறகுகளால் மூடி எங்களை பாதுகாக்கிறவரே, உம்மை துதிக்கிறோம் ஐயா. கர்த்தாவே, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம். உம்மை ஆராதனை செய்கிறோம் இயேசுவே. உம்மை போற்றுகிறோம், உம்மை ஆராதனை செய்கிறோம், உயர்த்துகிறோம் ராஜா. நல்லவரே, வல்லவரே, உம்மை நன்றியோடு உம்மை ஆராதனை செய்கிறோம் ஐயா. ஹல்லேலூயா. நன்றி இயேசுவே. தமது சிறகால் என்னை மூடி காத்து நடத்துவார். தமது சிறகால் என்னை மூடி காத்து நடத்துவார். அவரது வசனம் ஆவியின் பட்டயம் எனது கேடகம். அவரது வசனம் ஆவியின் பட்டயம் எனது கேடகம். அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே. இயேசுவே, உம்மை உயர்த்துகிறோம். உமது சிறகுகளால் ஆண்டவர் எங்களை மூடி பாதுகாக்கிறவரே அப்பா, உம்முடைய வசனம் எங்களுக்கு ஆண்டவரே வெளிச்சமாக இருக்கிறது ஐயா. உம்மை ஆராதனை செய்கிறோம், உம்மை உயர்த்துகிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம் ஐயா. எங்களுக்கு சிங்கத்தின் மேலும் பாம்பின் மேலும் நடந்தே செல்லுவேன்.
சிங்கத்தின் மேலும் பாம்பின் மேலும் நடந்தே செல்லுவேன். சாத்தானின் சகல வலிமையை வெல்ல அதிகாரம் எனக்குண்டு. சாத்தானின் சகல வலிமையை வெல்ல அதிகாரம் எனக்குண்டு. அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே. துதிப்பேன் துதிப்பேன் துதித்துக் கொண்டே இருப்பேன். துதிப்பேன் துதிப்பேன் துதித்துக் கொண்டே இருப்பேன். ஹல்லேலூயா. ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் ஐயா, உம்மை மகிமைப்படுத்துகிறோம் இயேசுவே, உம்மை ஆராதனை செய்கிறோம் ஆண்டவரே. அப்பா ஆண்டவரே, அப்பா பிதாவே, ஆண்டவரே, ஆண்டவரே, மகிமையின் தேவனே, உம்மை துதிக்கிறோம் ஐயா. எங்கள் ராஜாதி ராஜாவே, சர்வ வல்லமுள்ள தேவனே, இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பதாக இந்த பூமியிலே வந்து ஆண்டவரே பாவ சேற்றிலே இருந்த எங்களை தூக்கி எடுத்தவரே அப்பா, உம்மை ஆராதனை செய்கிறோம். எங்களுக்காக மரித்தவரே, எங்களுக்காக ஆண்டவரே கசையடி வாங்கி ஆண்டவரே எங்களுக்காக முள்முடி சூட்டப்பட்டு ஆண்டவரே எங்கள் பாவங்களை சுமந்தவரே, உம்மை ஆராதனை செய்கிறோம், உம்மை உயர்த்துகிறோம் ஆண்டவரே. ராஜாதி ராஜாவே கர்த்தாவே, உம்மை துதிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே அப்பா, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம் ஆண்டவரே. வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்னவரே அப்பா, நீர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர் ஆண்டவரே. அப்பா தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே, நீரே மெய்யான ஒளி, நானே இந்த உலகின் ஒளி என்று சொன்னவரே, இருளான எங்களுடைய வாழ்க்கையை நீர் வெளிச்சமாக மாற்ற இந்த உலகத்திலே வந்தவரே, உம்மை ஆராதனை செய்கிறோம் ஆண்டவரே. அப்பா, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா, நன்றியோடு துதிக்கிறேன். நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன் என்று சொன்னவரே, உம்மை ஆராதிக்கிறேன் ஆண்டவரே, உம்மை மகிமைப்படுத்துகிறோம் கர்த்தாவே. இந்த நாளிலே ஆண்டவரே, இந்த வீடியோவை பார்த்து கொண்டு ஒவ்வொருவர் மத்தியிலும் கர்த்தர் இடைப்படுவீராக ஆண்டவர். எந்த சூழ்நிலைகளில் இருந்தாலும் என் தேவன் தாமே அந்த இடத்திலே வந்து ஆண்டவரே அப்பா சூழ் தலைகளாக மாறிக்கொண்டிருக்கிற சூழ்நிலைகளை நீர் மாற்றுவீராக ஆண்டவரை, நீர் மாற்றுவீராக ஆண்டவரை. ஆற்றுவார் என்னை தேற்றுவார் யாரும் இல்லை என்று சொல்லி நிற்கிற ஒவ்வொருவர் மத்தியிலும் ஆண்டவரை நீர் ஆற்றி தேற்றி அரவணைக்கிற தேவனாய் இருக்கிறபடினால், அன்பின் தேவனாய் இருக்கிறபடினால் ஒவ்வொரு மத்தியிலும் இடைப்படுவீராக. யாக்கோபின் தேவனே, எனக்கு உயர்ந்த அடைக்கலமானவரே அப்பா, இந்த ஒவ்வொருவரையும் பாதுகாக்கிற தெய்வமே, இந்த வீடியோவை பார்த்து கொண்டு ஒவ்வொருவரும் இடைப்படும், பேசும், ஆசீர்வதியும், பலப்படுத்தும் ஆண்டவரே. அப்பா, என்னால் முடியல ஆண்டவரே, என்னால் ஒன்றும் முடியல, நான் அதிகமாய் பிரயாசப்பட்டேன், அதிகமாய் செயல்பட்டேன் ஆண்டவரே, இந்த உலகத்தில் என்னால் முடியல ஆண்டவரே. இதோ இப்பொழுது உம்மை நோக்கி பார்க்கிறேன், யார் எனக்கு உதவுவார், யார் எனக்கு உதவி செய்வார்கள், என்னால் முடியலை என்று சோர்ந்து போகின்ற ஒவ்வொருவர் மத்தியிலும் இந்த வீடியோவை பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் பலப்படுத்துவீராக, கர்த்தர் இடைப்படுவீராக, கர்த்தர் ஒரு புதிய ஆரம்பத்தை கட்டளையிடுவீராக. என் தேவனுடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். பரிசுத்தமுள்ள தேவனே, நீர் பொறுப்படும், ஆளுகை செய்யும், வழிநடத்தும். ஹல்லேலூயா, ஆமென். கர்த்தர் தாமே, ஆண்டவர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக.
ஆவியோடும் உண்மையோடும் அவரை கூப்பிடுகிற பொழுது அவர் எங்கள் மத்தியிலே வந்து எங்கள் ஜெபத்தை கேட்டு நாங்கள் கூப்பிடுகிற பொழுது அவர் எங்களை விசாரிக்கிற தேவனாய் இருக்கிறார். ஒருவேளை எங்களுடைய துக்கமாக இருக்கலாம், எங்களால் முடியாத காரியங்களாய் இருக்கலாம், ஆனால் அவர் அனைத்தையும் செய்ய வல்லமுள்ள தேவனாய் இருக்கிறார். என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று சொல்ற தேவன் அவர். அவர் சொன்னதை செய்து முடிக்காத வரைக்கும் அவர் எங்களை கைவிடாதவர். அவர் மகிமையின் தேவன், அவர் அன்பின் தேவன். தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக, ஒவ்வொருவரையும் ஆளுகை செய்வாராக. ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே. அப்பா, இம்மட்டு நேரமும் இந்த ஜெப வேளையிலும் கூட கர்த்தர் கூட இருந்து பலப்படுத்தின கிருபைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, வார்த்தையோடு இடைப்பட்ட கிருபைக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் பலப்படுத்தின கிருபைக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவன நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இன்னும் ஒரு வீடியோ ஊடாக உங்களை சந்திக்கிறேன். இயேசுவின் நாமத்தினாலே நன்றி. ஆமேன்.